Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு தையல் வந்து ப்ளவுஸ் தைக்க தெரியல, சுடிதார் தைக்க தெரியல அப்படின்னா கூட நம்ம தையல் தொழில் மூலமாகவே ஒரு மாதத்துக்கு 3000லேருந்து 6000 ரூபாய் வரைக்கும் குறைஞ்சபட்சம் நம்மளால் ஈஸியாகவே சம்பாதிக்க முடியும். அது என்ன வழின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம புடவை ஓரம் அடிக்கிறது தான். ஸோ ஒரு புடவை ஓரம் அடிக்கிறதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா 20லேருந்து 30 ருபீஸ் வரைக்கும் வாங்குறாங்க. சில ஃபேமஸான டைலர்ஸ் வந்து 50 ருபீஸ் கூட சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வந்து புடவை ஓரம் அடிக்கிறதுக்கு ஒரு புடவைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10 minutes to 15 minutes தான் ஆகும் உங்களுக்கு. ஆனால் நமக்கு வந்து ஈஸியாகவே அந்த வேலையை நம்ம ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ காட்டன் புடவை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பட்டையாகவே எடுத்து அடித்தோம்னா சூப்பராக இருக்கும். Georgette saree and Poonam saree, அந்த மாதிரி கிரேப் சில்க்கு இதுக்கெல்லாம் வந்து நைஸாக, அதாவது ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு நம்ம மடித்து தைச்சிக்கிட்டோன்னா போதும். இந்த மாதிரி சமமாக வச்சு கையால் நம்ம ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நீட்டாகவே நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து புடவை ஓரம் அடிக்கிறது ரொம்ப சுலபமாக வரும் நமக்கு. கீழே பார்த்தீங்கன்னா அந்த எட்ஜஸ் வந்து சமமாக இருக்கணும். சமமாக இல்லை, சில இதில் வந்து நீங்கள் கிராஸாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் முன்ன பின்னமாக வரும், அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஆனால் மேக்ஸிமம் கிராஸாக கட் பண்ணுறதை நம்ம அவாய்ட் பண்ணணும். நேராகவே வந்து கட் பண்ணுற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்க ஈஸியாகவே நம்ம ஓரத்தை ஃபினிஷ் பண்ணிட முடியும். சில சாரீ வந்து மேனுஃபேக்சரிங்லேயே பார்த்திங்கன்னா அந்த தறி வந்து கிராஸாக தான் இருக்கும். நம்ம வந்து நேராக கிழிச்சோம் அப்படின்னா நிறையா பூ எம்ப்ராய்டிங் டிசைனு, அந்த ஃப்ளோரல் டிசைன்ஸ் ஏதாவது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது கட்டாகிற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட கேட்டு கன்சல்ட் பண்ணிக்கணும். எப்படின்னா நம்ம வந்து இதுமாரி நேராக தைக்கிறதுக்கு அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நேராக தொங்குறப்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லைன்னா அந்த இடத்துலலாம் சுருட்டி சுருட்டிட்டு ஒரு மாதிரி அன்ஈவனாக இருக்கும். ஸோ அதனால் கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம் தாராளமாக. மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து இந்த நூல் பார்த்து கட் பண்ணோம் அப்படின்னாக்க உங்களுக்கு கரெக்டாக வரும். ஒரு சாரீ வந்து நம்ம வந்து ஒரு கடை வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் வந்து நிறையா அவங்கள்ட்ட சாரீ வரும். ஸோ அவங்க வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுல மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக அவங்கக்கிட்ட போய் உங்களுக்காக ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம். அதாவது நான் வந்து ஓரம் அடித்து தரேன், கொக்கி கட்டி தரேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா ஈஸியாக அதன் மூலமாக நீங்கள் நிறையாவே ஏர்ன் பண்ண முடியும். பெரிய பாப்புலஸான டைலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எப்படியும் 50 சாரீ கூட தைப்பாங்க. ஸோ 50 ப்ளவுஸ் தைக்கும் போது அவங்களாவே எல்லாத்தையும் தைக்க மாட்டாங்க. அதை என்ன செய்வாங்கன்னா வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணுற லேடிஸ்கிட்ட கொடுத்து ஷேர் பண்ணி தைப்பாங்க. அதில் வந்து குறிப்பிட்ட பணம் இப்போ வந்து நம்ம வீட்டில் நம்மளே தைச்சி நம்மளே வாங்கும்போது 20 ரூபா வாங்குகிறோம். ஆனால் அது அவங்க வந்து 50 ருபீஸ் வாங்குவாங்க. நம்மக்கிட்ட 20 ரூபா கொடுப்பாங்க. ஸோ 20 ரூபா கொடுத்துட்டாங்க அப்படின்னா மீதி இருக்க 30 ரூபாயை அவங்களுக்கு ஒரு கமிஷன் மாதிரி அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ நமக்கு வர வேண்டிய 20 ரூபாங்கிறது நமக்கு வந்துடும். அதே சமயத்தில் மாதம் முழுக்க நமக்கு வந்து வேலையும் கொடுப்பாங்க. இந்த வேலை செய்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியானது தான். அவங்களே கட் பண்ணி கொடுப்பாங்க உங்கள்கிட்ட. ஸோ வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரிஸ்க்.
இப்போ வந்து இந்த மாதிரி ஜரிகை உள்ள புடவையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிரும் எது ராங் சைடு எது ரைட் சைடு அப்படிங்கிறது. இதே வந்து ஜரி இல்லாமல் சாதாரண ஒரு ஜார்ஜெட் saree, சில காட்டன் sarees கூட இருக்கும். அதுமாரிலாம் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து ஒன்று போல் தெரியும். ஆனால் நம்ம வந்து தைச்சிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கலர் கொஞ்சோண்டாவது ஒரு வேரி ஆகும். ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக என்ன எது கரெக்ட் சைடுங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம தைக்கணும். நான் வந்து ஸ்லோவாக தான் தைக்கிறேன். ஸோ அந்த ஸ்லோவாக தைக்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நான் நல்லா ஒரு அரை மணி நேரத்துலேயே ஒரு 6 saree நான் வந்து தைச்சிருவேன். ஸோ 6 saree அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சாரீக்கு 20 ரூபா. இப்போ 6 சாரீக்கு பார்த்திங்க அப்படின்னா 120 ரூபா ஆச்சு. உங்களுக்கு வந்து நம்ம அது வந்து ப்ளவுஸ் மாதிரி அதை கட் பண்ணி இதை கட் பண்ணி ஃபிட்டிங் ப்ராப்ளம் அது இது எதுன்னு எந்த ஒரு டென்ஷனும் இல்லை. ஈஸியாக தைச்சிட்டு நம்ம காசு வாங்கிக்க போகிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா சில்க் சாரியில் வந்து ஒரு சாஃப்ட் சில்க் saree type. இதில் வந்து நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு வந்து மடித்தோம்னா போதும், அதுவே உங்களுக்கு அழகாக இருக்கும். சாதாரணமாக சில்க் சாரிக்குமே உங்களுக்கு பட்டையாக அடித்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் இது வந்து சாஃப்ட் சில்க்குங்கிறதுனால நம்ம வந்து ஜார்ஜெட் சாரிக்கு எப்படி நம்ம வந்து அடிப்போமோ அதே போல் அடிச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணுறதை மட்டும் நீட்டாக நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு தையல் வந்து ரொம்ப சுலபமாக ஈஸியாக வரும். அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணிக்கணும். கிராஸாக இருக்கிற சாரீக்கும் ஒரு ட்ரிக்கு இருக்குது. அது என்ன அப்படின்னா, கிராஸாக ஒரு வேளை பிரிண்ட்டு வந்து சில இதில் கிராஸாக இருக்குது, நம்ம வந்து கிழிச்சோம் அப்படின்னா, அதாவது ரொம்ப தூரத்துக்கு வந்து முந்தானை அடிப்படுது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதுக்கு என்ன ட்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை இன்ச்சுக்கு என்ன செய்யணும், அந்த எட்ஜில் வந்து தைச்சிட்டு வரணும். மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு அரை இன்ச்சு கேப்பில் தைச்சிட்டு வரணும். ஸோ தைச்சிட்டு நீங்கள் அந்த அரை இன்ச்சுக்கு நீங்கள் மடிக்கும்போது ரொம்ப சுலபமாக வரும். ஸோ அதுதான் அந்த ட்ரிக்கு. அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த முந்தானை வந்து நிறையா துணி வந்து நம்ம கட் பண்ணி தூக்கி போட வேஸ்ட் ஆகாது. இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜார்ஜெட் saree, இந்த கிரேப் சாரீலாம் தைக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயந்தான். ஆனால் அதுவுமே நேராக கட் பண்ணிட்டோம்னா ஓரளவு ஈஸியாக இருக்கும். அப்படி பார்த்தாலுமே கொஞ்சம் வழுக்கிட்டு வழுக்கிட்டு கீழே விழுறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் கிராஸாக போகும். ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தைக்கணும். மற்றபடி saree வந்து இந்த காட்டன் சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே நம்மளால் தைக்க முடியும்.
ரொம்ப ரொம்ப சுலபமான வேலை தான். ஒவ்வொரு கடைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு இப்போ ஃபேமஸான டைலராக இருக்காங்க அப்படின்னா 20-30 சாரீ கூட வரும். அந்த சாரியெல்லாம் நீங்கள் பேசி வச்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் தைச்சி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா போதும், ஈஸியாக உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். இந்த விஷயமும் நீங்கள் வந்து ஹூக்கு வந்து கட்டுறது, பட்டன் கட்டுறது, இந்த மாதிரி வேலைகளும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாலே சூப்பராக உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தைச்சிருக்க ப்ளவுஸ் வந்து தைச்சிருக்க சாரியை பாருங்கள். இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தான் தைச்சிருக்கேன். 1 2 3 4 5 6 சாரி தைச்சிட்டேன். ஸோ 6 சாரியுமே வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தைச்சிருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டி காமிச்சிருக்கேன். அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.